இந்த வீடியோ பாருங்க. இந்த கஸ்டமர் ட்ரெஸ் கடைக்கு வந்து எனக்கு ஒரு பிரேசர் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சேல்ஸ் உமன் வந்து பிரேசர் எடுத்து கண்ணாடி மேலே வைக்கிறாங்க. இந்த பெண் கஸ்டமர் வந்து அந்த பிரேசரை பார்க்கும்போது அதில் இருந்த பணத்தை பார்த்துட்டு உடனே இவளுடைய சட்டையை கழட்டி போட்டு யாரும் பார்க்கறதுக்குள்ள அந்த பிரேசரை போட்டுக்கிட்டா எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றா. சேல்ஸ் உமன் சொல்றாங்க, இது உங்களுக்கு லூஸா இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கரெக்டாக உள்ளதை பார்த்து எடுத்துறேன் அப்படின்னு சொல்லி வேற ஒன்று பார்க்குறாங்க. இந்த கஸ்டமர் பெண் சொல்றாங்க, இது நம்மளுக்கு தரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு டஸ்ட்பின்ல கிடந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்து அந்த பிரேசர் மேலே ஊத்துறாங்க. இந்த சேல்ஸ் உமன் திரும்பி பார்க்குறாங்க. இந்த பெண் கஸ்டமர் சொல்றாங்க, சாரி தெரியாம பண்ணிட்டேன், இந்த பிரேசர் நானே வாங்கிக்கிறேன், எவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த சேல்ஸ் உமன் நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, இந்த ட்ரெஸ்ல உள்ள கரைகள்லாம் சீக்கிரம் போயிரும், நீங்க கழட்டி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெண் கஸ்டமர் என்ன பண்ணுன்னு தெரியாம உடனே என்ன பண்றாங்கன்னா பிரேசரை வந்து சோல்டர் பக்கம் கிழிச்சிட்டு இங்க பாருங்க சோல்டர் பக்கம் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றா. இந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க, பரவாயில்ல மேடம் நீங்க கழட்டி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல ஒரு வயசானவங்க வீல் சேர்ல வர்றாங்க. அங்க இருந்த சேல்ஸ்மேன் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. இந்த வயசானவங்க சொல்றாங்க, எனக்கு உள்ளாடைகள் வேணும், நீங்க எனக்கு காட்டுங்க, நான் பிடிச்சதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே நீங்க என்னை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்குள்ள இந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க, ஒரு நிமிஷம் நீங்க இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த சேல் நபர் வந்து அந்த பக்கம் போன பின்னாடி இந்த சேல் உமன் சொல்றாங்க, இந்த கஸ்டமர் போட்டிருக்க ஜாக்கெட் சொல்ற பக்கம் கிழிஞ்சு இருக்கு, நீ அதை போய் சரி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நபர் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயசான நபர் கிட்ட சொல்றாங்க, எங்க பாஸ் வேற வேலை பார்க்க சொல்றாங்க அப்படின்னு சொல்றான். ஓகே பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி இந்த வயசானவங்க சொல்றாங்க. அடுத்து இந்த பெண் கஸ்டமர் வந்து அந்த ஜாக்கெட்டை கழட்டி கையில கொடுக்குறாங்க. அடுத்து இந்த பெண் கஸ்டமர் வந்து அந்த ஜாக்கெட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நூத்தி ஐம்பது டாலர் மேடம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண் கஸ்டமர் சொல்றாங்க நூத்தி ஐம்பது டாலர் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. இந்த சேல்ஸ்மேன் வந்து இந்த ஜாக்கெட்டை கொண்டு போய் டேபிள் மேல வைக்கிறான். அந்த ஜாக்கெட் ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது உள்ள பணம் இருக்கிறது. அவன் பார்த்துட்டு அதிர்ச்சியா நிக்கிறான். அந்த நேரத்துல எதிர்பாராம பக்கத்துல இருந்த சிசிடிவி கேமராவை பார்க்கறான். அந்த பெண் கஸ்டமர் என்ன பண்றாங்கன்னா வயசான நபருடைய பர்ஸ் அவங்களுக்கு தெரியாம பணத்தை எடுத்துட்டு என்ன செய்றாங்கன்னா அந்த பர்ஸ் அதுக்குள்ளே வைக்கிறாங்க. இவன் என்ன பண்றான்னா அந்த ஜாக்கெட்ல இருந்த பணத்தை ஃபுல்லா கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுக்கிறான். இந்த பெண் கஸ்டமர் அந்த சேல்ஸ் உமன் கிட்ட வந்து என்ன செய்றாங்கன்னா அந்த ஜாக்கெட்டுக்கு பணம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாங்க. இந்த சேல் உமன் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. அடுத்து இந்த சேல்ஸ்மேன் வந்து உங்க ஜாக்கெட்டை புடிங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜாக்கெட்டை கையில கொடுக்குறான். இவளும் கையில வாங்கிட்டு அந்த பக்கமா போறா. அடுத்து இந்த வயசானவங்க ஒரு பொருள் எடுத்திருக்காங்க, அது எவ்வளவு மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க ஐம்பது டாலர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வயசானவங்க அவங்களுடைய பர்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுல பணம் இல்ல, நான் உள்ள பணம் வச்சேன், அதை வச்சு தான் மெடிக்கல் ஏதாவது மருந்து வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சேல் உமன் சொல்றாங்க பணம் இல்லைன்னா ட்ரெஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அடுத்து இந்த சேல்ஸ்மேன் சொல்றான் பணம் நான் தரேன் மேடம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை டேபிள் மேல வைக்கிறான். அடுத்து இந்த ட்ரெஸ்ஸை பேக்கிங் கவர்ல போட்டு கொடுக்குற நேரத்துல இந்த பெண் கஸ்டமர் ஓடி வந்து இந்த ஜாக்கெட்ல இருந்த பணத்தை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க என்ன பணம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பெண் கஸ்டமர் சொல்ல மாட்டா. இந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க அந்த ஜாக்கெட்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த இரண்டு பேருக்குமே சண்டை நடக்குது. இந்த சேல்ஸ்மேன் வந்து அந்த வயசான பெண்ணுக்கு வந்து அந்த பிரஷருக்குள்ள இருந்த பணத்தை எடுத்து அந்த வயசானவங்களுக்கு கொடுக்குறேன், இதை வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி.